தங்களுடைய மீன்பிடித்துறையிலே ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை அல்லது தேடல்களை கண்டறியாத ஈழத்து, குறிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மீனவர்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். குறிப்பாக ஆசியாவிலே கூட பருத்தித்துறையிலும் மன்னாரிலும் அந்த களமுனைகளில் உற்பத்தியாகிற மீனினுடைய உற்பத்தி முறைகள் கூட கடந்த பல பத்தாண்டுகளில் மெல்ல மெல்ல வீழ்ச்சி கண்டு கொண்டு போகிறது என்பதை ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆகவே இங்கே அந்த கிரீன் ஓஷன் உடைய தாக்கம் அவர்களை மெல்ல மெல்ல தள்ளி சென்று கொண்டே இருக்கின்றது. ஆகவே இதுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். மாற்றம் வேண்டும் என்றால் கடலில் இருக்கின்ற பவளப்பாறைகள், கடலில் இருக்கின்ற அடித்தள உற்பத்தியாகின்ற மீனுக்கான தளத்தை உருவாக்குகின்ற தொழில் முறைகள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன. அவற்றுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி செல்வதென்றால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய சகோதர மீனவர்களும் ஈழத்தில் இருக்கின்ற எங்களுடைய மீனவர்களுக்கும் இடையில் ஒரு புரிதல், அது எவ்வாறு இவர்களும் அவர்களும் அந்த மண்ணிலே சேர்ந்து வாழ்தல், கடலை எவ்வாறு பங்கிட்டுக் கொள்ளுதல், கடலில் இருக்கிற வளங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளுதல் என்கிற ஒரு எண்ணம், அதற்கான ஒரு சிந்தனை, அதற்கான ஒரு உடன்பாடு எட்டப்பட வேண்டும். அவ்வாறு எட்டப்படுகிற பொழுதுதான் அது நான் நினைக்கிறேன் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே இருக்கின்ற கடல் பகுதிகளிலும் சரி, வடக்கிலும் கிழக்கிலும் எதிர்கொள்ளுகின்ற எங்களுடைய ஒவ்வொரு மீனவருடைய வாழ்க்கையிலும் அது மாற்றங்களை நோக்கி நகர்த்தும். குறிப்பாக கிழக்கிலே இருக்கின்ற ஏரிகளோடும் கடலோடும் சேர்ந்த அந்த மீன்பிடித்துறை என்பது ஒரு வித்தியாசமான, வடக்கிலே இருக்கின்ற மன்னாரில் இருந்து பருத்தித்துறை அப்படியே முல்லைத்தீவு வரையும் இருக்கின்ற ஒரு வழியானது மிகவும் வித்தியாசமானது. 1700க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் நீளங்களை கொண்ட இந்த கடல் பிரதேசங்கள் இலங்கையினுடைய பகுதியிலே அந்த வடக்கிலும் கிழக்கிலுமான ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அது செலுத்திக் கொண்டே செல்கிறது. இன்று கடலிலே பொலித்தீன் பாவனைகளால் கடல் உயிரினங்கள் சந்திக்கின்ற மிகப்பெரிய அலைகள், கண்ணாப்பத்தைகளுடைய அழிவுகள், கடல் தாவரங்களுடைய அழிவுகள், அந்த கிரீன் ஓசோன் என்கின்ற சொல்லை ஒரு தூர தள்ளி வைத்துக் கொண்டு போகின்ற நிலைமையை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. ஆகவே இதை மாற்றம் நோக்கி நகர வேண்டுமானால் மனித மனங்களில் மாற்றங்கள் வர வேண்டும். அந்த மனித மனங்களில் வருவதென்றால் அது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய சகோதர மீனவர்களுக்கும் ஈழத்திலே இருக்கின்ற சகோதர மீனவர்களுக்கும் இடையிலான ஒரு நிரந்தர உடன்பாடாக அது மாற வேண்டும். கடலிலே நாங்கள் தூரங்களை கணிப்பிட முடியாது, எல்லைகளை போட முடியாது என்பது உண்மையானாலும், ஆனால் ஒரு எல்லையை வகுத்து செயல்படுகிற பொழுதுதான் அந்த மீனவர்களுடைய தொழிலும் எதிர்கால வருமானமும் அவர்களுக்கான வாழ்க்கை பற்றிய தேடல்களும் ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றப்படும். தொடர்ந்து வந்த 80 வருட கால எங்களுடைய அரசியல் வாழ்வு, அதிலே கடந்த 15 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 30 வருடகால யுத்த அரசியலுக்குள்ளே நாங்கள் வாழ்ந்த காலம், கடந்த 15 ஆண்டுகள் எந்த தீர்வுகளும் இல்லாமல் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிற ஈழத்து மக்களுடைய வாழ்க்கையில் இந்த கிரீன் ஓஷன் என்பதும் ஒரு மிகப்பெரிய தாக்கம். கடல் வளங்கள் அழிகின்றன. கடலில் இருக்கின்ற ஒரு சாதாரண உதாரணம், கடலில் இருக்கிற சங்கு அழிந்து போனால் மீன் உற்பத்தி அழியும் என்பார்கள். காரணம், சங்கிலே இருந்து வருகின்ற சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் நொதியங்களை மீன் உணவாக கொள்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்ற பவளப்பாறைகள் அழிகிற பொழுது சங்கினுடைய உற்பத்தியும் இனப்பெருக்கமும் இல்லாமல் போகிறது. அவ்வாறென்றால் இப்பொழுது வருகின்ற புதிய அட்டைப்பண்ணைகள், சைனா நாட்டிலிருந்து அறிமுகம் செய்யப்படுகின்ற அட்டை பண்ணைகளும் புதிய புதிய தாக்கங்களை அங்கே உண்டாக்கி இருக்கிறது. குறிப்பாக வடக்கின் கடலோரங்களில் மணலோரமாக இருக்கின்ற அல்லது ஓரளவு களியாக காணுகின்ற அந்த கடல் பாங்கான இடங்கள் எல்லாம் அட்டைப்பண்ணைகளாக மாறுவதனால் அது வருமானம் கூடிய துறையாக இருக்கலாம். ஆனால் மீனவ தொழிலே அது மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்துகின்றது. ஆகவே இவற்றையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பச்சை இல்லங்களை உருவாக்கக்கூடிய மீனவர் வாழ்வு செழிக்கக்கூடிய வகையிலே மாற்றங்களை நோக்கியதாக இந்த ரைஸ் எலிமின் அமைப்பினுடைய செயற்பாடுகள் அமையும் என்ற நம்பிக்கையோடு என் கருத்துக்களை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். நன்றிகள்.